ஏற்றுக்கொள்ள விஷயம் கிடையாது. ஏன்னா இறந்து போனவங்க இறந்து போனவங்க தான்.
நீந்த இறங்குனா நீந்தி தான் ஆகணும். நீந்த முடியாத இருக்கிறதுலாம் முட்டாளுங்க ஆயிடுவோம்.
இப்போ அடுத்து அவர் பிரச்சாரமே நின்று போயிடுச்சு. அவர் அந்த போட்டு வச்சிருந்த லிஸ்ட்டே போயிடுச்சு.
வேற மாதிரி விபரீதம் நடந்தால் அந்த பயம் அவருக்கு உள்ளுக்குள்ளே வந்துடுச்சு. இப்போ
வணக்கம், நான் உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
என்னோட பேர் ஜெய்மா.
சரிங்கண்ணா. இப்ப கரூர்ல அந்த 41 பேர் உயிரிழந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்ல விஜய் சென்னைக்கு அழைத்து ஆறுதல் சொல்லியிருக்காரு, நேர்ல போகாம. இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்ன?
இல்லை, அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் என்னன்னாக்கா அது கொடுக்குறவரு அதை கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட ஆறுதல் சொல்லணுங்கிற விஷயத்தோட பண்ணுறாரு. அதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருக்காங்க. போக முடியாத கண்டிஷனில் அவர் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்து பண்ணுறாரு. வாங்குறவங்க அவங்களும் விருப்பப்பட்டு வந்து வாங்கியிருக்காங்க. இன்னொன்று, அடுத்தது கட்டமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு நேரம் கிடைக்கும் பொழுதோ இல்லை வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் பொழுதோ அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் போய் நான் ஆறுதல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
அந்த வார்த்தை சொல்லியிருக்காரு. அதனால அதை செய்வார்னு எதிர்பார்க்குறோம். அடுத்தது என்னன்னாக்கா அவர் அந்த குடும்பத்தை கேர் பண்ணிக்கிறேன்னு இருக்காரு. டோட்டலாக அந்த பசங்க அவங்க குழந்தைங்கள அவங்களுக்கு கேர் பண்ணிவிட்டு அவங்க தேவையான விஷயங்களை மெடிக்கலோ எஜுகேஷனோ அதை பண்ணுவார் அவர். நம்பிக்கை இருக்குது.
சரி, அதாவது ஒரு உயிர் இழந்துடுச்சு, அதுக்கு இதெல்லாம் ஒரு ஈக்குவல் அப்படின்னு சொல்றது வந்து ஏத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தானே?
ஏற்றுக்கொள்ளோட விஷயம் கிடையாது. ஏன்னா இறந்து போனவங்க இறந்து போனவங்க தான். இருக்கிறத மீட்டெடுக்கணும். இறந்து போனவங்களை யாராலையும் மீட்டெடுக்க முடியாது. மிச்சம் இருக்கிறவங்க அது வருத்தமாக இருக்கும், துக்கமாக இருக்கும், பொருளாதார லாஸ் ஆகும்ல. அதுக்கான ஒரு ஈடு கட்டுற விதமாக அது அரசே உதவி கொடுக்குது. இறந்து போனவங்களுக்கு சாராயத்தில் குடிச்சிட்டு இறந்து போனாங்க, அதுக்கு உதவி பண்ணாங்க. இறந்து போனவங்களை மீட்டெடுக்க முடியாதுல்ல. அதுக்கும் நிறைய உதாரணம் சொல்லலாம்ல.
இது எப்படி பார்க்குறோன்னா, அவர் ஏதாவது பண்ணாதான் தொடர்ந்து அவரோட கட்சி நடத்த முடியும். எதுவும் இதுக்கு வேற வழி கிடையாது இல்லைங்களா? ஏதாவது பண்ணாதானே உங்களுக்கு அரசியல் கட்சி நடத்த முடியும். அழுதாரான்றது நம்ம பார்க்கல. இது நியூஸ் வர்றது அவங்க சொல்கிறாங்க.
அவங்க சொல்றாங்க.
உள்ளே நடந்தது யாருக்குமே தெரியாது.
ஆமா
வீடியோ வரல, எதுவுமே வரல. அழுதாரு, காலில் விழுந்தாருன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் கிடையாது.
ஆமா.
வந்தது எந்த எவிடன்ஸும் கிடையாது. ஏன்னா இப்போ எவ்வளோ பொய் பிரசாரம் நடக்குது, அதில் இது ஒன்று. இதெல்லாம் அப்படியே இருந்தால் கூட ஜனங்களை சந்திக்கலாம். எப்போ தான் சந்திக்கிறது அவரு? என்னைக்காவது ஒரு நாள் சந்திச்சு தானே ஆகணும்.
இல்ல சார், ஒரு வீட்ல இறப்பு ஏற்பட்டா நம்ம நேர்ல போய் சந்திக்கிறது தானே மாண்பு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இவர் அவங்கள இங்க வர வச்சு சந்திச்சிருக்காரே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அங்கே போயிட்டு மறுபடியும் கூட்டம் அதிகமாகி மறுபடியும் எதனா நெரிசல் ஆகி வேற மாதிரி விபரீதம் நடந்தால் அந்த பயம் அவருக்கு உள்ளுக்குள்ளே வந்துடுச்சு. இப்போ அவர் வந்து இதை எதிர்பார்க்கல, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஏன்னா புதுசு அவர் அரசியலுக்கு. இந்த மாதிரி நடக்கவே அவருக்கு என்ன செய்யறதுன்னு புரியாமல் மற்றவங்க சொல்கிற யோசனை பிரகாரம் அது நடந்துட்டு இருக்கார். அவ்வளோதான் வந்து.
இல்லை, என்னோட ஒப்பீனியன் பார்க்கும்போது அவர் தனிப்பட்ட முறையில் அது பண்ணியிருக்காரு. அதேமாரி அவரோட சூழ்நிலை வேணா அந்த மாதிரி இருக்கலாம். பட் ஏதோ ஒரு ஆறுதல் ஏதோ ஒரு ரூபத்தில் அளிக்கிறார் இல்லையா, நம்ம அதுதான் பார்க்கணும். அந்த ஒரு கான்செப்ட்ல நான் அதை பார்க்குறது.
இல்ல, நம்ம பொதுவாவே ஒரு இறப்பு ஏற்பட்டா அந்த வீட்டுக்கு தானே போவோம். ஆனா நம்ம வரவழைச்சு பார்க்கக்கூடிய அந்த முறை இல்லையே.
ஆமா, இது வந்து உண்மையே வித்தியாசமா இருக்குது. ஆனா இருந்தாலும் வந்து அவரோட சூழ்நிலை அதுக்கு பின்புறம் ஏதோ சம்திங் இருக்குன்ற மாதிரி நான் கருதுறேன். அதனாலதான் அவரால் அங்கே டேரெக்டாக போக முடியல. இப்படி கூட இருக்கலாம். ஒருவேளை சப்போஸ் திரும்பி அகைன் அவர் போனார்னா நிறைய பீப்புள்ஸ் சர்மண்ட் ஆவாங்க. அதனால நிறைய திரும்பி அதே வேற மாதிரியான இஷ்யூக்கள் வரலாம். அதை தவிர்க்கிறதுக்கு வேணா இது மாதிரி இருக்கலாம். ஆனா அது ஒரு இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. ஃபியூச்சராக நான் கண்டிப்பாக வீடு வீடாக போய் பார்த்து நான் அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லி அவங்க என்னென்ன தேவையோ நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அதெல்லாம் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? அதாவது நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, மறுமணம் பண்ணி தரதாக இருக்கட்டும், கல்வி செலவு, மருத்துவ செலவு எல்லாமே ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கதா சொல்லப்படுது. அதெல்லாம் பண்ணுவாருன்றது நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க கேட்கறது கரெக்டு தான். பண்ணுவாருன்றது இப்போ 20 லட்சம் தரேன்னு சொல்லி தந்திருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஓரளவு போயிருக்குது.
அது ஒரு முறை தானே, நான் இது ஆயுள் முழுக்க பண்ண முடியுமான்ற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அந்த முதல் அந்த ஒரு இம்ப்ரெஷன்லேயே நமக்கு ஒரு நம்பிக்கை வருது. அதனால அவர் பண்ணுவாருன்ற மேற்கொண்டு இந்த விஷயங்கள் பண்ணுவார்ன்ற நமக்கு நம்ம நம்புறோம், நம்பலாம் அப்படின்ற மாதிரி என்னோட கான்செப்ட்.
ஓகே தான். ஏன்னா அவருக்கு வெளியில ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் போனா இன்னும் அவருக்கு பிரச்சனை தானே ஆகும். ஸோ அதனால தான் அவர் இங்க கூப்பிட்டு வந்து பர்சனலா பேசி இது பண்ணியிருக்காரு. தப்பு இல்லைல்ல இது.
கரெக்ட். ஆனா அதுக்குன்னு அரசியல்னா வெளியில வந்துதானே ஆகணும், வராம எப்படி அரசியல் செய்ய முடியும்?
அது ஓகே தான். பட் அவருக்கு அங்க போக முடியாத சுச்சுவேஷன் எதனா இருந்திருக்கும். ஸோ அதனால இங்க வந்து கூப்பிட்டு வச்சு, ஆனாலும் அவர் பண்ணணும்னு நினைக்கிறத பண்ணியிருக்காருல, கரெக்டா தான். எல்லாம் ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் 20 lakhs கொடுத்துருக்காரு. அவர் பண்ணணும்னு நினைக்கிறத பண்ணியிருக்காருல. ஸோ பரவாயில்ல, இது ஓகே தான்.
சில பேர் மக்களை சதி திட்டம் தீக்கிறான், அவனுக்கே எவனை வந்துட்டா கூட வந்துடுவாங்க மக்களுங்க. இதுக்கு அவனுக்கே பயம். ஒருத்தன் ஒரு தனிப்பட்ட நிலையில் நின்று சாமர்த்தியமாக தனி கட்சி மக்கள் தொண்டர்கள் கொட்டு இவ்வளோ ஜனத்தை வர வச்சுக்கிறான். இவ்வளோ தொலைவு பார்த்த பேருக்கு சில பேருக்கு வைரேகம் வந்திருக்கும். சில இவனுக்கு மாத்திரம் இவ்வளோ இது ஆள் இருக்குது, இவ்வளோ கூட்டத்தில் இருக்கிறாங்கன்னு இப்போ பாதி போகிறாங்க பட்டு அவனுக்கு எதனா ஒரு சதி திட்டம் தீட்டு வந்துட்டு தீட்டிட்டாங்க. அது அவன் அரசியல் வர்றது நல்லா துணிஞ்சு வந்துக்கிறான், துணிஞ்சு பேட்டி கொடுக்குறான், துணிஞ்சு இனிமேல் பட்டு அரசியலுக்கு வர்றான், வந்தால் நல்லா இருக்கும். இதெல்லாம் இந்த சமாளிக்கணும். நீந்த இறங்குனா நீந்தி தான் ஆகணும், நீந்த முடியாத இருக்கிறதுலாம் முட்டாளுங்க ஆகிடுவோம். நீந்துவான்.
சரிங்க ஐயா, இப்போ நம்ம ஒரு வீட்டுல இறப்பு ஏற்பட்டா நம்ம நேர்ல தான் போய் சந்திப்போம்.
சந்தி
ஆனா அவங்கள வர வச்சு ஆறுதல் சொல்றது அப்படின்றத விஜய் செய்யறாரு. அதை நீங்க எப்படி பாக்க?
அது வந்து உள்நோக்கம் அரசியல்வாதிகளுக்கு உள்நோக்கம். சில பேர் பழி வாங்குறதுக்கு இருக்காங்க. இதெல்லாம் இது ஆகுது. அவருடைய மனசுக்கு என்ன படுதோ அதுதான் செய்யணும். அது மக்களுக்கு நம்மளுக்கு தான் பின்னாலே வந்து முதுகில் குத்த போகிறான்னு ஒருத்தன் தான் பின்னால் ஒருத்தன் எப்படா வெளியே வருவான்னு கூட இருப்பாங்க, சொல்ல முடியாது. அதனால் மக்கள் பார்ப்பாரு, பார்ப்போம். தேர்தல் வர இல்லையா அதுலேயும் பார்ப்போம், பொறுமையாக பார்ப்போம். 1000 பேர் 1000 சொல்லி கிடப்பாங்க, அரசியல்வாதிகள்லாம் சொல்லி கிடப்பாங்க. இதெல்லாம் அந்த அது சகஜா கண்டுக்கு காணாதான் போகிறது தான் மக்கள். இது அது வந்து ஓரளவுக்கு சமாளிக்கிறாரு. அவ்வளோ பேர் சமாளித்து பார்த்துட்டாங்க, எல்லா அரசியல்வாதியும் இறங்கி பார்த்துட்டாங்க, முடியல. பாக்யராஜ் இறங்கு, சத்யராஜ் இறங்கு, எல்லாமே பார்த்தாங்க, முடியல.
அது மாதிரி அரசியல்வாதிகளே தோத்தவங்க நிறைய பேர். அப்படியே வைக்காவே டிஎம்கேல இருந்தார், அவரே ஊற்ற முடியல. அவர் ஏதோ தத்தம் தலைமாடிமா உட்காருங்கிற இப்போ அண்ணாங்க கலைஞர்லேருந்து அப்படியே இருக்கிறாரு.
அதான் நேரில் அவரு அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டு இப்போ கரூர்லேயே வந்து போய் பண்ணியிருந்தாலுமே இந்த அளவுக்கு இஷ்யூ ஆயிருக்கும் மோஸ்ட்லி. ஏன்னா நிறைய மக்கள் கூட்டம் கூடியிருப்பாங்க. ஸோ அதனால இவர் பண்ணது வந்து ஓகே தான். ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு பண்ணார்ல, ரொம்ப டேஸ் போயிடுச்சு. அதனால எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. மக்களும் அதே சமயம் வந்து ஏற்றுப்பாங்க தான் நினைக்கிறேன். இப்போ அடுத்து அவரை பிரச்சாரமே நின்று போயிடுச்சு. அவர் அந்த போட்டு வச்சிருந்த லிஸ்ட்டே போயிடுச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைம் டேபிள் திருப்பி ரீஷெடியூல் பண்ணுவார், திரும்ப வருவார், கம்பேக் கொடுப்பாருன்னு நம்புகிறோம்.
சரி, இப்போ நம்ம ஒரு டெத் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம அவங்க வீட்டுக்கு போய் சந்திக்கிறது தான் நம்மளுடைய மாண்பு. அதையே மாத்துறாருல்ல விஜய், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய ஸ்டாருங்க அவர். சும்மா எல்லா வீட்டுக்கும் போயிட முடியாது. ஸ்டாலின் நுழையிற மாதிரி அவர் யார் வீட்லேயும் போயிட்டு நுழைஞ்சிட முடியாது. ஓகேவா? இப்போ அவருக்கே பார்த்தீங்கன்னா பாடி கார்டு இருந்தால் தான் உள்ளே போக முடியும். ஸோ அவர் இது பண்ணிடுவாங்க, அவரை மிரட்டுவாங்க, அதுக்காகலாம் அவர் போகாமல் இருக்க மாட்டார். போனால் திரும்ப கூட்டம் கூட திரும்ப இந்த மாதிரி எதனா ப்ராப்ளம் வரும் தான். இருந்தாலும் போகலாம். அதை பொறுத்து அவரோட பொறுத்து தான் அது. ஸோ அந்த மாதிரி சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இவர் போகலான்னு நினச்சாலும் அது நிறைய அந்த கோர்ட்டில் நிறைய இது வாங்குறது, நிறைய கேஷுவாலிட்டிஸ்லாம் நிறைய வாங்கும். ஸோ அதனால வேணாம்.